ஒரு காலத்தில் அடர்ந்த காடில் ஒரு அறிவாளி நரி வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு முறை அது உணவு தேடி கிராமத்துக்கு அருகே சென்றது. அங்கு ஒரு பெரிய கார்த்திகை சக்கரம் மண்ணில் புதைந்து கிடந்தது. நரி அதை அறியாமல் அதன் அருகே சென்றது. அப்போது திடீரென அந்த சக்கரம் நகர்ந்து நரியின் காலில் வெட்டுப்பட்டது. இதென்ன என்று நரி ஆச்சரியப்பட்டு அது அருகே சென்று பார்த்தது. கண்ணுக்கு தெரியாமல் புதைந்து இருந்த அந்த சக்கரம் உயிரினங்களை அறுத்துக் கொன்றுவிடும் அபாயகரமானது என்பதை நரி புரிந்தது. அடுத்த நாள் ஒரு மான் அங்கு ஓடிச் சென்றது. அது அந்த சக்கரத்தை பார்த்ததும் மான் பயந்தும் மான் பயந்து, ஐயோ, இது எனக்கு ஆபத்து என்று சொன்னபடியே நேரே ஓடிவிட்டது. நரி அமைதியாகச் சிரித்து, அட பாவி, நீ பயத்தால்தான் ஓடுகிறாய். ஆனால் இதன் ஆபத்தை தெரிந்து எப்படி தப்பிக்கணும் என்பது உனக்கு தெரியல. அதற்கு பிறகு நரி என்ன செய்தது தெரியுமா? அது அந்த சக்கரத்தை சுழலாமல் இருக்க சிறிய கற்கள், மரக்கிளைகளை நுணுக்கமாக அதன் இடையே சிக்க வைத்தது. அப்படிச் செய்ததும் அந்த சக்கரம் இனி நகர முடியாமல் போனது. நரி தன்னிடம் மெதுவாகச் சொன்னது, பயம் எல்லோருக்கும் வரும். ஆனால் அறிவு கொண்டவர்தான் அபாயத்தை கட்.